Welcome to T N P S C Master. So நம்ம இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சார் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார், நான் நல்லா டெஸ்ட்லாம் போட்டுட்ருக்கிறேன், ஓரளவுக்கு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற சில குரூப் இருப்பீங்க. அதே மாதிரி நான் சார் நான் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன், இருந்தாலும் ஓரளவுக்கு நான் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். ஸோ எனக்கு வந்து நான் வந்து இல்லை சார், நான் இப்போ தான் சார் புதுசு, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன், கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் தான் சார் ஸ்டார்ட் பண்ணேன், ஒரு எழுபது நாள் இருக்கிறப்போ நூறு நாள் இருக்கப்போ சார் ஸ்டார்ட் பண்ணேன். நான் நூற்றி எழுபதுக்கு மேலே ஒரு கொஷின் எடுக்கணும் சார், நூற்றி எழுபது கொஷின்ஸ்க்கு மேலே எடுத்து எப்படியாவது நான் வந்து குரூப் ஃபோரில் வந்து நான் உள்ளே போகணும் சார், அதுக்கு என்ன சார் வழி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு டிப்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த வீடியோ எடுத்துக்கலாம். ஸோ அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. ஸோ பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபதுக்கு மேலே எடுக்கிறதுக்கு என்ன பிளான் அப்படின்னா, நம்மள இரநூறு கேள்வி கேட்குறாங்க இல்லைங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் முதல் கூட்டியே ஒரு பிளான் ஒன்று போட்டுருங்க. நம்ம என்ன மாதிரி மார்க் எடுக்கணும், நம்ம எத்தனை கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன அப்ட்ராக்ட் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அந்த கொஷின்ஸை நோக்கி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், படிக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? அதை கொஷின்ஸை நோக்கி என்ன பண்ணணும், நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். அப்படி படிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், ஃபுல் ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு இந்த வீடியோ பாருங்கள். இங்கே பாருங்களேன், என்ன சார் நம்ம ஸ்கோரை வந்து நம்ம முன்கூட்டியே முடிவு செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு தெரியும் இரநூறு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு. அது போக தமிழில் நூறு கொஷின் கேட்குறாங்க, மேக்ஸ் பாலிட்டி ரிவிஷன் சேர்த்து உங்களுக்கு வந்து Reasoning சேர்த்து இருபத்தஞ்சு கொஷின், பாலிட்டியில் வந்து உங்களுக்கு பதினஞ்சு கொஷின், ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் பத்து question, unit five unit six இருபது இருபது கொஷின், ஜியாகிரஃபி சயின்ஸில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம முன்கூட்டியே வந்து ஒரு ப்ரீ பிளான்டாக நம்ம தமிழில் இவ்வளோ கேள்வி கரெக்டாக அடிப்போம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், தமிழில் ஒரு தொண்ணூத்தாறு கேள்வி இல்லைங்களா, என்ன மாதிரி கேள்வி கேட்டாலும், நீ என்ன மாதிரி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும், என்ன மாதிரி கூட்டு கேட்டாலும், என்ன மாதிரி இலக்கணம் கேட்டாலும் சரி சார், நான் தமிழில் தொண்ணூத்தாறு எடுத்துருவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் முதல் வந்துருங்க. தொண்ணூத்தாறுக்கு மேலே எடுத்தால் சந்தோஷம் தான், நூறு எடுத்தால் கூட, தொண்ணூத்தெட்டு எடுக்கிறவங்க கூட இருக்க தான் செய்கிறாங்க, தொண்ணூத்தொன்பது எடுக்கிறவங்க எடுக்க தான் செய்கிறாங்க. ஆனால் குறைந்தபட்சம் நான் தொண்ணூத்தாறு எடுத்துருவேன் அப்படிங்கிறதுல முதல்ல கவனமாக இருங்க. பக்கத்தில் நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள், ஏழு மூணு, அது என்னன்றதை நான் எண்டிங்கில் சொல்கிறேன் பாருங்களேன். மேக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சுக்கு ஒரு இருபத்தி மூணு எடுத்துடணுங்க, குறைந்தபட்சம் இருபத்தி மூணுன்றதை கன்ஃபார்மாக வச்சுக்கோங்க. பாலிட்டிக்கு பதினஞ்சுக்கு பதிமூணு எடுத்துடணும், ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்ல பத்துக்கு ஏழு எடுத்துடணும், யூனிட் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினேழு எடுத்துடணும், யூனிட் சிக்ஸில் இருபதுக்கு பதினெட்டு எடுத்துடணும், ஜியாகிரஃபியில் ரெண்டு கொஷின் அடிச்சிடணும், சயின்ஸில் ரெண்டு கொஷின் அடிச்சிடணும். என்ன சார் எல்லாமே ரொம்ப கொஞ்சம் ஹையஸ்ட் ஸ்கோராக தெரியுதே சார். இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் உங்களால் குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எழுபத்தெட்டு எடுக்க முடியுங்க. நூற்றி எழுபத்தி எட்டு கேள்விகளுக்கு உங்களால் என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி ஸ்கோர் பண்ணிங்கன்னா நூற்றி எழுபத்தெட்டு உங்களால் அடிக்க முடியும். சரிங்களா? சரி சார், இது எப்படி சார் பாசிபிள், இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு நான் ட்ரிக்ஸு சொல்கிறேன் கவனிங்க. இப்போ நூறு தமிழ் கேட்குறாங்க இல்லைங்களா, நூறு தமிழில் வந்து கண்டிப்பாக ஏழு கேள்வி தெரியாத கேள்வி தாங்க வருது.
கண்டிப்பாக குறைந்தபட்சம் எத்தனை கேள்வி தெரியாத கேள்வி வரும்? ஏழு கேள்வி தெரியாத கேள்வி வரும். ஓகேங்களா? அந்த ஏழு கேள்வியில் ஓகேங்களா மொத்தம் நூறு கொஸ்டினில் ஏழு கேள்வி தெரியாத கேள்வி வருது. மிச்சம் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி மூன்று கேள்விகள் நீங்கள் அடிச்சிருவீங்க. கரெக்டாக நூறு கேள்வியில் தொண்ணூற்றி மூணு கேள்வி நீங்கள் கரெக்டாக அடிச்சிருவீங்க. மிச்சம் ஏழு கேள்வி உங்களுக்கு தெரியாத கேள்வி. ஏழில் நீங்கள் மூணு கேள்வி சரியாக அடித்தா போதும். ஏழில் மூணு ஓகேங்களா? ஏழில் மூன்று கேள்வி ஏஓ பிஏ ஆப்ஷன் இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வரும் உங்களுக்கு. ஸோ அப்படி இருக்க மாதிரி சில கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முழுவதுமே தெரியாத சில கேள்விகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருக்கிறப்போ ஏழு கேள்வியில் ஒரு மூணு கேள்வி நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா போதும், நூற்றுக்கு தொண்ணூத்தாறு கன்ஃபார்ம். ஸோ ஏன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி மூன்று கேள்வி தெரிந்த கேள்வியாகத்தான் வரும். தொண்ணூற்றி மூன்று கேள்வி என்னது, கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் படிச்சிருந்தீங்க, கொஞ்சம் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க. முக்கியமாக நான் சொல்லக்கூடியதெல்லாம் என்னது, முக்கியமாக சிலபஸை ஃபுல்லி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? சிலபஸை நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி இருந்தவங்களுக்கு மட்டும்தான் இது பாசிபிள். ஓகேங்களா? உதாரணத்துக்கு தமிழில் இலக்கணத்தை ஃபுல்லாக நான் படிச்சுட்டேன் சார், தமிழ் சான்றோர்கள் யூனிட் செவனில் இருக்கக்கூடிய நூல்கள், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள், இவங்க எல்லாத்தையும் நான் நல்லா படிச்சுட்டேன் சார். தமிழில் ஆகுபெயர், விட்டாகுபெயர், இட்டாகுபெயர், விடாதாகுபெயர், ஓகேங்களா? அந்த மாதிரி எப்படி கேட்டாலும் நான் அடிப்பேன் சார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கூற்றுகள், முக்கியமாக அந்த கூற்று சம்மந்தமாக, அதாவது தமிழ் சான்றோர்கள் மேற்கோள்கள், இந்த மாதிரி ஏதாவது கேள்வி ஒரு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு கேள்வி கேட்பாங்க மேற்கோள்கள்லேருந்து. இல்லை இது எந்த கவிஞர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி, அது மாதிரி ஒரு ரெண்டு கொஸ்டின் மட்டும் ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. இல்லை இலக்கணத்தில் ஒரு ரெண்டு கொஸ்டின் ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிலாம் கேட்குற கேள்விகளில் ஏழு கேள்விகளில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒரு நாலு கேள்விகளில் நீங்கள் வந்து விட்டால் கூட ஒரு மூணு கேள்வி சரியாக அடிச்சிட்டிங்கன்னா போதும், தமிழில் தொண்ணூத்தாறுங்கிறது கன்ஃபார்ம் எடுத்தாகணும். அதே மாதிரி மேக்ஸில் மேக்ஸில் உங்களுக்கு வந்து இருபத்தி ஐந்து கேள்விகள் கேட்குறாங்க. அதில் மூன்று கேள்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு டஃப் வைப்பாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி வைப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு போடுற மாதிரி இருக்கும், டைம் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இருபத்தஞ்சு கேள்விகளில் ஒரு மூணு கேள்வி மட்டும் அப்படி இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த மூணு கேள்விகளில் ஓகேங்களா மிச்சம் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு கேள்வி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்த கேள்வியாகவோ மீடியம் கஷ்டத்தாரோ இருக்கக்கூடிய கேள்வியாகவோ தான் கேட்பாங்க. ஸோ அதில் இருபத்தி ஐந்து கேள்வியில் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இருபத்தி ரெண்டுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணி தாங்க ஆகணும். இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு கேள்வி நீங்கள் கன்ஃபார்ம் ஆன்சர் ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். மிச்சம் இருக்கக்கூடிய மூணு கேள்விகளில் ஒரு கேள்வி, அதுதான் நான் சைடில் போட்டிருக்க நம்பர் பார்த்தீங்களா? அந்த சைடில் போட்டிருக்க நம்பர்லாம் என்னென்னா உங்களுக்கு கடினத்தன்மைக்கான கேள்விகள், எவ்வளோ கடினமாக கேட்பாங்க, அதில் நீங்கள் எவ்வளவு ஃப்ளூக்கில் ஆன்சர் பண்ணணுங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் நான் கொடுத்துருக்கேன். இருபத்தி ரெண்டு கேள்வி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? மூணு கேள்வியில் ஒரு கேள்வி அடித்தா போதும், நீ இருபத்தி மூணு என்ன பண்ணிடலாம், மேக்ஸில் எடுத்துடலாம், இருபத்தி மூணு எடுத்துடலாம். பாலிட்டி பாருங்கள், பாலிட்டியில் உங்களுக்கு மொத்தம் பதினைந்து கேள்வி கேட்குறாங்க. அதில் நாலு கொஷின் டஃப் வைப்பாங்க. குறைஞ்சபட்சம் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலு கேள்விகள் டஃப் கண்டிப்பாக வைப்பாங்க. அந்த பதினஞ்சில் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் அட்லீஸ்ட்டு ஒரு நாலு கேள்வி தான் தப்பு வைக்கிறாங்க, பதினோரு கேள்வியாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பதினஞ்சில் பதினோரு கேள்வி கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரிந்த கேள்வியாகத்தான் இருக்கும். அதை நீங்கள் தப்பு பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? பதினோரு கேள்வியை கரெக்டாக அடிக்கணும். ஏன்னா தெரிஞ்ச கேள்வியே தப்பு பண்ணி இருந்துடக்கூடாது, அதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ பதினஞ்சில் பதினொன்று கரெக்டாக அடிச்சிட்டிங்கன்னா நாலில் ரெண்டு கரெக்டாக அடித்தா போதும். நீங்கள் நாலு பாலிட்டியில் ரெண்டே ரெண்டு கொஷின் என்ன பண்ணால் போதும், கரெக்டாக அடித்தா போதும். ஒரு ஃப்ளூக்கில் வந்தால் போதும். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு அந்த ரெண்டு கேள்வியை சரி பண்ணிட்டா போதும், பதிமூணு வந்துடலாம் நீங்கள் பாலிட்டியில் ஈஸியாக. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் பத்து கேள்வி கேட்குறாங்க. கண்டிப்பாக நாலு கேள்வி ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்லையும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்லையும் நாலு கேள்வி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அந்த நாலில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், பத்தில் ஆறு கேள்வி கரெக்டாக அடித்தா போதும். பத்தில் நீங்கள் ஆறு கேள்வி கரெக்டாக அடித்தா போதும். மிச்சம் இருக்கக்கூடிய நாலில் ஒரே ஒரு கேள்வி நீங்கள் கரெக்டாக அடிங்க போதும். நாலு கஷ்டமாக இருக்கிறதுல ஒரு கேள்வி அடிச்சீங்கன்னா ஏழு கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும் ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்ல. ஓகேவா? அடுத்து பாருங்கள் யூனிட் ஃபைவ். யூனிட் ஃபைவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபது கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் பதினேழு எடுக்கணும். பதினேழில் உங்களுக்கு எவ்வளோ டஃப் வைப்பாங்கன்னா கண்டிப்பாக யூனிட் ஃபைவ்ல ஏழு கேள்வி டஃப்பாக தாங்க இருக்கும். யூனிட் ஃபைவ்ல ஏழு கேள்வி டஃப்பாக தான் இருக்கும். இருபதில் பதிமூணு நீங்கள் எடுத்துருங்க எப்படியாவது. என்ன பண்ணிடுங்க, பதிமூணு நீங்கள் படித்திருக்கிறதுன்னு தான் கேட்பாங்க, எல்லாரும் அடிக்கக்கூடிய மாதிரி தான் கேட்பாங்க. அதை தப்பு பண்ணிடாதீங்க. எல்லாரும் அடிக்கக்கூடிய கொஷினை தப்பு பண்ணிடாதீங்க. பதிமூணு கேள்வி கரெக்டாக அடிச்சிருங்க. மிச்சம் ஏழு கேள்வியில் ஏழு கேள்வியில் நாலு கேள்வி கரெக்டாக அடித்தா போதும் நீங்கள். ஓகேவா? என்ன பண்ணுங்க நீங்கள், மிச்சம் நாலு கேள்வி எப்படியா என்ன பண்ணிடுங்க, ஏழில் நாலு. ஓகேங்களா? ஏழில் நாலு எடுத்துருங்க, பதினேழு அடிச்சிடலாம் நீங்கள் யூனிட் ஃபைவ்ல. யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி இருபது கேள்வியில் ஏழு கேள்வி டஃப் வைப்பாங்க, பதிமூணு கேள்வி நீங்கள் அடிச்சிடலாம். இல்லை இருபதில் ஏழு டஃப் வைப்பாங்க, பதிமூணு அடிச்சிடலாம். மிச்சம் இருக்கக்கூடிய ஏழில் நீங்கள் என்ன பண்ணணும், அஞ்சு கரெக்டாக அடிக்கணும், வேறு வழி கிடையாது. அஞ்சு நீங்கள் என்ன பண்ணணும், ஏன்னா யூனிட் சிக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தமிழ் வரலாறு பண்பாடு மாதிரியான கொஞ்சம் பாடம் தான் அது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமான சரத்தை எடுத்து படித்திருந்தீர்கள் என்றால் இந்த ஐந்து கேள்விகளை சரியாக அடிக்க முடியும். ஸோ யூனிட் சிக்ஸில் இருபதுக்கு உங்களால் என்ன பண்ண முடியும், பதிமூணு சரியாக அடித்து ஐந்து கேள்விகளை ஃபுல்பில் சுற்றி விட்டீங்கன்னா பதினெட்டு நிற்கணும். அதே மாதிரி ஜாகிரபி சயின்ஸுங்க. ஜாகிரபி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியாகணும், மொத்தம் ஐந்து கேள்வி கேட்பாங்க. அதில் நாலு கேள்வி நல்லா படித்தவங்களாவே இருந்தால் கூட என்ன பண்ணுவோம், நாலு கேள்வி டஃப்பாக தான் வைப்பாங்க. ஜாகிரபியாக இருக்கட்டும் சயின்ஸில் அதே மாதிரி அஞ்சு கேள்வியில் நாலு கேள்வி டஃப்பாக வைப்பாங்க. ஒரே ஒரு கேள்வி தான் உங்களால் அடிக்க முடியும். நல்லா தெரிஞ்ச கேள்வியாக இருக்கக்கூடியது ஜாகிரபியில் ஒரு கேள்வி வரும், சயின்ஸில் நல்லா தெரிஞ்ச ஒரே ஒரு சயின்ஸ் வரும். இல்லைங்களா? மிச்சம் இருக்கக்கூடிய நாலு கேள்வியில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கேள்வி கரெக்டாக அடிங்க போதும். அஞ்சில் ஒன்று நீங்கள் அடிச்சிடுவீங்க, நாலில் ஒன்று எக்ஸ்ட்ரா அடிங்க, என்ன பண்ண என்ன ஆகிடும், அஞ்சுக்கு நீங்கள் ரெண்டு போட்டுருவீங்க கரெக்டாக. ஸோ ரெண்டு கொஸ்டின் நீங்கள் என்ன பண்ணிடும், நின்றோம். ஜாகிரபி ரெண்டு, சயின்ஸில் ரெண்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி இல்லைங்களா, இவ்வளவு நம்ம தெரிந்த கேள்வி இவ்வளோ வரும், தெரியாத கேள்வியிலேருந்து நம்ம இவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் பண்ணுவோம். பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், டோட்டலு நூற்றி எழுபத்தெட்டு அடிக்கலாங்க. நான் சொன்ன பிளான் பண்ணி நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணீங்க, படித்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. படித்தவங்க இந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நூற்றி எழுபத்தெட்டு அடிக்கலாம். உங்களுக்கு தெரிந்த கேள்வி மட்டுமே நூற்றி அறுபது, தெரிந்த கேள்வி மட்டுமே நூற்றி அறுபது. நாற்பது கேள்விக்கு பதினெட்டு அடிங்க போதும். மிச்சம் இருக்கக்கூடிய நாற்பது தெரியாத கேள்வி. ஸோ நூற்றி அறுபது கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிந்த கேள்வியாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா ஏன்னா மொ மொத்தமே ஃப்ளூட்டில் போய் நின்றாதுங்க அவ்வளோ ஈஸியாலாம் அவ்வளோ ஈஸியாலாம் நிற்க வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டம் அதெல்லாம். ஓகேங்களா? ஸோ நூற்றி இரநூறு கேள்விக்கு நூற்றி அறுபது கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்ச கேள்வியாக இருக்கணும். அப்போ தான் உங்களால் ஹையர் ஸ்கோரில் என்ன பண்ண முடியும், பயப்படாமல் வேலைக்கு போக முடியும். சரியா? நூற்றி அறுபது கேள்வி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். மிச்சம் இருக்கக்கூடிய நாற்பது கேள்வியில் சுற்றி விட்டதில் பதினெட்டு ரெண்டாக போதுங்க.
இப்படி நாற்பதில் பாதி பாதி கிடையாது, அதுலேயும் கம்மியாக நாற்பதில் பதினெட்டு ரெண்டா போதும், நூற்றி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? நூற்றி எழுபத்தெட்டுங்கிறது ஹை ஸ்கோரு. இல்லை, முதல் ஆயிரம் பேத்துக்குள்ளே போகிறதுக்கான முதல் என்னது சொல்லப்போனால் அவன் கொஸ்டின் டஃப்பை பொறுத்து முதல் நூறு இரநூறு பேத்துக்குள்ளே போகிறதுக்கே என்னது இந்த நூற்றி எழுபத்தெட்டு கேள்வியே போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? நாற்பதில் பதினெட்டு ரெண்டா போதும். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஃப்ளூக்கில் நின்றுச்சுன்னா வச்சுங்க, நீங்கள் கண்டிப்பாக ஸ்டேட் ஃபஸ்ட்டு ஸ்டேட் என்னது ஸ்டேட்டுக்குள்ளே போயிடலாம். இந்த முதல் என்னது ஹையர் காம்படிஷனுக்குள்ளே உள்ளே போயிடலாம் நீங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பிளானை நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, உங்களுடைய நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எப்படி சார் ப்ரிப்பேர் பண்ணுறது? தெரிந்த கேள்வி தெரியாத கேள்வி முதல்ல பிரிச்சுக்குங்க. ஓகேங்களா? ஓகே, எக்ஸாமில் கொஷின் வந்து இப்படி தான் கேட்க போகிறாங்க. தெரிஞ்ச கேள்வி இவ்வளோ நமக்கு வரும். தெரிந்த கேள்விகளை என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம தவறு பண்ணிடக்கூடாது. இல்லையா? தெரியாத கேள்வியை பற்றி கவலை கிடையாது. நம்ம அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி என்ன பண்ணக்கூடாது, தப்பு பண்ணிடக்கூடாது. ரொம்ப நிதானமாக ரிலாக்ஸாக அடிச்சு வந்துடணும். சிலபஸை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. முக்கியமாக என்ன பண்ணுங்கள், சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் சொன்ன இந்த மெத்தட் உங்களுக்கு என்னது ஒர்க் ஆகும். ஓகேங்களா? சிலபஸே முடிக்காமல் போயிட்டீங்கன்னா சிரமமாக போகும். ஓகேங்களா? ஸோ சிலபஸை ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுங்க, என்னென்ன எங்கெங்கே எது படிக்கணும், தமிழுக்கு எப்படி படிக்கணும், மேக்ஸ் Reasoning எங்கிட்ட படிக்கணும், அதே மாதிரி யூனிட் ஃபைவ் யூனிட் சிக்ஸ் எப்படி படிக்கணுங்கிறதுக்கான எல்லா வேர் டு ஸ்டடியுமே நம்மளுடைய சேனலில் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோ என்ன பண்ணுங்க, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஜிகே ஃபார்ட்டி பாடங்கள் நம்ம கொடுத்துருக்கோம், நாற்பது பாடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு என்னது எங்கெங்கே எப்படி படிக்கணுங்கிறதுக்கான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேங்களா? அதை படிச்சிங்கனாலே மேக்ஸிமம் உங்களுக்கு சிலபஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இல்லை, அடுத்து பாருங்கள், இலக்கை நோக்கி பயணிப்பது. எந்த காலகட்டத்திலையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நூற்றி எழுபத்தெட்டு கொஷின் நம்ம அடிச்சே ஆகணுங்கிற உங்களுடைய இலக்கிலிருந்து தவறிடாமல் என்ன பண்ணுங்கள், அதை நோக்கி பயணித்து கொண்டே இருங்கள். நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன டெஸ்ட்டில் கூட, இப்போ ரீசெண்டாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுங்க வார வாரம், அந்த டெஸ்ட்டில் கூட என்ன பண்ணுங்கள், இந்த இலக்கை நோக்கியே பயணிங்க. நூற்றி எழுபத்தெட்டு எப்படியா எடுத்துடணுன்றதில் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அவாய்டு கேர்லெஸ் மிஸ்டேக்குங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து என்ன தான் பிளான் போட்டாலும் இந்த ஏவை இங்கே பார்த்துட்டு போயிட்டு அங்கே பிஏ குறிக்கிறது, அப்புறம் வந்து மொதல் வாட்டி ஒரு ரவுண்டு விட்டுட்டு ரெண்டாவது ரவுண்டு வர்றப்ப ஆன்சரை மாற்றி குறிக்கிறது, தெரிஞ்ச கேள்வியை வந்து என்ன பண்ணுறது தப்பாக குறிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கை தயவு செய்து அவாய்ட் பண்ணிடணும். கேர்லெஸ் மிஸ்டேக்லேயே கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து பத்து கொஸ்டின் தப்பாக பண்ணவங்களா இருக்கிறாங்க. அதனால் ரிலாக்ஸாக போயிட்டு இந்த மாதிரி கேர்லெஸ் மிஸ்டேக்கை அவாய்ட் பண்ணிடுங்க. முக்கியமாக உங்களை இன்விஜிலேட்டர் வந்து உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ரெஷர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லேட்டாக கொஷினை கொடுத்துட்டு உங்களை வெறுப்பேற்றி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரிலாம் நடக்கும். எக்ஸாம் ஹாலில் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஒம்போதே காலுக்கு கொடுக்க வேண்டிய கொஷின் பேப்பரை ஒம்பது இருபது கொடுப்பாங்க, ஒம்போதரைக்கு மேலே கொடுப்பாங்க. அதே மாதிரி வாங்க வேண்டியதை நேரம் என்ன பண்ணுவாங்க, பன்னெண்டரைக்கே வாங்க பன்னெண்டரைக்கு வாங்க வேண்டியதை பன்னெண்டு பதினஞ்சுக்கு பன்னெண்டு இருபதுக்கே கொஷின் என்ன பண்ணிடுவாங்க, ஆன்சர் சீட்டை வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்களை மைண்ட் டார்ச்சர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க மேடம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, இல்லைங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கே கேஷுவலாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கங்க. அப்படி ஹேண்டில் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்சர் ஷீட்டில் ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் உங்களால் கேர்லெஸ் மிஸ்டேக்கை அவாய்ட் பண்ண முடியும். இல்லை, இந்த மாதிரியான கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கும்னு சொல்கிறேன். இதெல்லாம் எக்ஸாம் ஹாலில் நடக்கும்ன்றதை ஆல்ரெடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர்டாகவே போங்க. இப்படி ப்ரிப்பேர்டாக போனால் மட்டும் தான் என்ன பண்ண முடியும், உங்களால் நடக்கக்கூடிய கேர்லெஸ் மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ண முடியும். அதே மாதிரி பி கான்ஃபிடென்ட்டுங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருங்க. நம்ம படிச்சிருக்கோம், நமக்கு தெரிஞ்சது வரும், தெரியலாதது வந்து கண்டிப்பாக தெரியாததும் வரும்ன்றதில் என்னது முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகிட்டு போங்க. தெரியாத கேள்வியும் கண்டிப்பாக ஒரு நாற்பது கேள்வி தெரியாத கேள்வி தான் வரும் அப்படிங்கிறதுலே ப்ரிப்பேர் ஆகிட்டு போங்க. அதே மாதிரி எடுத்தவொடனே உங்களுக்கு சயின்ஸ் கேள்வி கூட வைப்பாங்க. எடுத்தவொடனே மொதல் பக்கத்தை திறந்தவொடனே ஒரு பத்து கேள்வி சயின்ஸ் கேள்வி, அஞ்சு கேள்வி சாரி அஞ்சு கேள்வி என்னது எடுத்தவொடனே சயின்ஸ் கேள்வி இருக்கும். அந்த அஞ்சு கேள்வியுமே தெரியாத கேள்வியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வரும்ன்றதை முன்கூட்டியே தயாராகி கொண்டு போங்க. அப்படி போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், study plan. ஏங்களா எப்போ எப்போ எதை எதை படிக்கணும், தமிழ் எப்படி படிக்கணும், மேக்ஸ் எப்படி படிக்கணும், அதே மாதிரி ஜிகே எப்போ ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றதுக்கான எல்லா விஷயத்தையும் ஒரு பர்ஃபெக்ட் ஸ்டடி பிளானாகவே உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள். study plan கண்டிப்பாக மஸ்ட்டுங்க. இல்லை உங்களுக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே என்ன study plan எப்போ நம்ம படிக்கணும், எவ்வளோ ரிவிஷன் பண்ணணும், எத்தனை நாளைக்கு முன்னாடி நிப்பாட்டிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இல்லை சில பேர் இன்ஸ்டியூட் சொல்கிறத அப்படியே கேட்டு நடப்பாங்க சில பேர். இல்லை இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கான ஓன் ஸ்டடி பிளானை வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த ரகம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. யார் எவ்வளோ study plan வேணால் கொடுக்கலாம். ஆனால் அதை கரெக்டாக எப்படி எப்படி ஃபாலோ பண்ணுறதுங்கிறது நீங்கள் முடிவெடுக்கிறதுலாம் இருக்குது, உங்களுடைய கன்வீனியன்ட்டில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கான ஸ்டடி பிளானை நீங்களே என்ன பண்ணிங்க, ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஏழாவது பாயிண்ட் சப்ஜெக்ட் வித் கரண்ட் அஃபேர்ஸுங்க. நிறைய பேர் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டுட்டு இருக்கிறீங்க, எப்படி சார் எப்படி சார்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட் கூடயுமே கரண்ட் அஃபேர்ஸை வந்து கடைசி பாயிண்டாக கொடுத்துட்டாங்க. அதனால் கரண்ட் அஃபேர் நிறைய கேட்பாங்களோ அப்படின்னு நினச்சி பயப்பட வேண்டாம். மிஞ்சி போனால் பத்து கொஸ்டின் கேட்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே கரண்ட் அஃபேர் கேட்க போகிறது கிடையாது. அதனால் என்ன பண்ணாதீங்க, பயப்பட வேண்டாம். அந்த கரண்ட் அஃபேர்ஸுமே உங்களுக்கு என்னங்க இருக்கும், அதிகபட்சமாக இந்த விளையாட்டுகள்லேருந்து கேட்குறாங்க அப்படின்னா முக்கியமான விளையாட்டு வீரர்கள் வந்து என்ன விளையாட்டுன்னு சொல்லிட்டு பொருத்துகளை கொடுத்து விட்ருவாங்க. ஓகேங்களா? முக்கியமான விளையாட்டு வீரர்களோட பேரை தெரிஞ்சுக்கோங்க, அவங்க என்ன விளையாட்டோட தொடர்புடையவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இல்லை அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸில் வந்து ரீசெண்டாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறதா, இல்லாட்டி டெல்லியில் நடந்திருக்குதா, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, கேரளாவில் நடந்திருக்குதா, அந்த மாதிரி கேட்பாங்க. நிதி ஆயோக் சுகாதார குறியீடுகள், இந்த மாதிரி இண்டெக்ஸ் இண்டெக்ஸ் ரிலேட்டடாக கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். விளையாட்டு சம்மந்தமான ஒரு கொஸ்டின் வந்துடும். புத்தகங்கள் புத்தகங்களை கொடுத்துட்டு பொறுத்தவரை ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, பெக்குலியரான கரண்ட் அஃபேர்ஸை படிச்சு வச்சுங்க. அகலாய்வு ரீசெண்டாக நடந்த அகலாய்வுகள் படிச்சு வச்சுங்க. இதுலேருந்து என்ன பண்ணிடலாம், நீங்கள் பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக ஏழுலேருந்து எட்டு கொஸ்டின் என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஈஸியாக அடிச்சிடலாம். டோட்டல் கரண்ட் அஃபேர்ஸ் நான் சொல்லி சேர்த்து சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி எட்டாவது பாருங்கள், weightage for subject new and old ஸ்டூடெண்ட்டுங்க. அது என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி படித்ததுக்கு கொஞ்சம் கம்மியான டயத்தை ஒதுக்கி அதை ரிவிஷன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் படிக்காத சப்ஜெக்ட்ஸுக்கு அதிகமான டயத்தை ஒதுக்குங்க. நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா புது உதாரணத்துக்கு சொல்லணும்னா நியூ ஸ்டூடெண்ட் வந்து எதில் அதிகமாக கவனம் செலுத்திருக்க மாட்டீங்கன்னா, அதாவது old student sorry old student வந்து எதில் அதிகமாக கவனம் செலுத்திருக்க மாட்டீங்க அப்படின்னா Reasoning Reasoning விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்திருக்க மாட்டீங்க. அதே மாதிரி சயின்ஸு ஜாகிரஃபிலாம் பெருசாக படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ என்ன பண்ணுங்கள், இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி Reasoning க்கு கொஞ்சம் அதிகமாக டைம் ஒதுக்குங்க. அதே மாதிரி என்ன பண்ணுங்கள், ஜாகிரஃபி ஜாகிரஃபி கொஞ்சம் ஒரு டுவெல்த்து ஜாகிரஃபி, அப்புறம் லெவன்த்து ஜாகிரஃபி இதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வாட்சி விடுங்க. அதே மாதிரி சயின்ஸில் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் நோய்கள், வைட்டமின்ஸு இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், முக்கியமான டாபிக்ஸ் எல்லாம் எடுத்து நோய் பரப்புறது, கிருமிகள் இதெல்லாம் என்ன பண்ணுங்கள், லைட்டாக எடுத்து அதை வாசிக்க ஆரம்பிங்க ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி தமிழை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுங்கள், தமிழை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுங்கள், Reasoning நல்லா ஸ்ட்ராங் பண்ணுங்கள். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கொஞ்சம் அதிகம் டைம் கொடுங்க. இதெல்லாம் என்ன பண்ணுங்கள், ஓல்டு ஸ்டூடெண்ட் ஓல்டு ஸ்டூடெண்ட் கொடுக்க வேண்டிய வெயிட்டேஜ் ஃபார் சப்ஜெக்ட். அதே மாதிரி நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக கவனம் கொடுக்க வேண்டியது தமிழுங்க, தமிழையும் என்ன பண்ணுங்கள், மேக்ஸுக்கும் அதிகமாக கவனம் செலுத்தி படிங்க. தமிழும் மேக்ஸும் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதில் கவனம் செலுத்திட்டு ஓல்டு ஸ்டூடெண்ட்டு நீங்கள் கான்டாக்டில் இருந்தீங்க அப்படின்னா ஓல்டு ஸ்டூடெண்ட்டோட சேர்ந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், இன்னும் நிறைய விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக படிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் புது ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா தயவு செய்து உங்கள் வீட்டு பக்கத்தில் பாஸ் ஆனவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள சேர்ந்து படிக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை அவங்க படிக்கிறப்ப என்ன பண்ணுங்கள், அட்லீஸ்ட் பக்கத்தில் உட்காந்தாவது கவனிங்க. இதை பண்ணீங்க அப்படின்னா நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த எட்டு பாயிண்ட்டையும் நான் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கள், அதை கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.